கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமான சில, அதாவது எதையுமே சொல் பேச்சு கேட்காம, ஒரு சிறந்த ஒரு ஆலோசனை இல்லாமல், ஒரு சில விஷயங்கள் இல்லாமல் இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கார். சில விஷயத்தில் அன்வான்டான சில விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் போய் மாட்டிட்டு முழிச்சுண்டு, கொடுத்த பணம் வெளியில் வராமல் போகாமல் அந்த மாதிரி சில விஷயத்துலலாம் மாட்டிட்டு முழிச்சுண்டு இன்றைக்கி இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். முருகப்பெருமான் தான் உங்களுக்கு உகந்த தெய்வமாக இருக்கும். அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் ரெண்டாவது. இதெல்லாம் உங்களுக்கு சிறந்த ஒரு தெய்வமாக இருக்கும், சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். வேலை கிடைக்கும். வேலையிலையும் எச்சரிக்கையாக எல்லாமே விஷயத்துலேயும் கவனமாக இருங்க. விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு எந்த விஷயத்தில் யோசித்து செய்யணுமோ அந்த விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கவும். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, நான் இங்கே வேலை செய்ய மாட்டேன், அங்கே பண்ண மாட்டேன், இது செய்ய மாட்டேன்னு என்றைக்குமே உங்களுக்கு பிரச்சனை தான். சில இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களால் சில விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தில் கொண்டு போக முடியும். உங்களுடைய நேர்மை உங்களுடைய வெற்றி. சரிங்களா? சுபம்.